கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெந்தெகோஸ்தின் பேரொலி, Jun மாதம் அனுபவ சாட்சி, சகோதரன் சாம் சோமன், கேரளா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நான் டிபிஎம் சபையை சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்து வளர்க்கப்பட்டேன். என் சிறு வயதில் நான் ஞாயிறு பள்ளியில் சேர்ந்து படித்து வந்த போதிலும் கர்த்தராகிய இயேசுவை தனிப்பட்ட விதத்தில் அறியாதவனாகவே வளர்ந்து வந்தேன். என்னுடைய பள்ளி பருவத்தில் நான் கல்வியில் மிகவும் பின்தங்கியவனாக, என் வகுப்பிலிருந்து மாணவர்கள் எல்லாரிலும் கடைநிலையில் உள்ளவனாக இருந்தேன். ஆகவே நான் என் வாழ்க்கை குறித்து சலிப்புற்றவனாக, எவ்விதத்திலும் முன்னேற முடியாத நிலையிலுள்ள எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்ற கேள்வியுடன் என் நாட்களை கழித்து வந்தேன். என் ஒன்பதாம் வகுப்பு வரை இந்நிலை நீடித்தது. பத்தாவது வகுப்புக்கு செல்லும் முன்னர் ஒரு நாள் நான் மனமுடைந்தவனாக என் வாழ்க்கையில் முதல் முறையாக கர்த்தராகிய இயேசுவை நோக்கி அழுது ஜெபித்தேன். அது முதல் அவர் எனக்கு விசேஷித்த ஞானம் தந்து வகுப்பில் முதல் தரமாக மாணவனாக என்னை மாற்றினார். இது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது. என் தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர் என்பதை இச்சம்பவத்தின் மூலமாக அனுபவித்தறிந்து நான் அதன் பின்னர் அவரை உறுதியாக பற்றி கொண்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் ஆண்டவராக இயேசுவிடம் என் பாவங்களை மெய் மனஸ்தாபத்துடன் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டேன். மறு வருடத்தில் நான் தண்ணீர் ஞானஸ்நான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தேன். அதைத் தொடர்ந்து தேவன் தமது பரிசுத்த ஆவியினால் என்னை அபிஷேகித்தார். இம்மூன்று அனுபவங்களும் அவரோடு தனிப்பட்ட இனிமையானதோர் உறவுக்குள் என்னை கொண்டு வந்தன. நான் கல்லூரியில் கடல் பொறியியல் படித்து கொண்டிருந்த போது ஓரிரவு புதுமையானதோர் அனுபவம் எனக்கு உண்டாயிற்று. இரவு இரண்டரை மணி அளவில், நீ முழங்கால் படியிட்டு உன் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணு என்று என்னோடு பேசுகிற தெளிவான தேவ சத்தத்தை நான் கேட்டு திடீரென விழித்து கொண்டேன். நான் எந்த விஷயத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று நான் கர்த்தரிடத்தில் கேட்டபோது அவர், உன்னுடைய சக மாணவர்கள் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படியாக மற்றும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களுக்காகவும் நீ ஜெபம் பண்ணு. நீ மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்வாயாகில் உனக்குரிய ஆசீர்வாதங்கள் யாவும் உன்னை தேடி உன் பின்னாக ஓடி வரும் என்று உரைத்தார். அது முதல் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்கான விசேஷமான கிருபையை அவர் எனக்கு அருள செய்தார். இவ்வாறு மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்கு மாத்திரமல்ல, பிறருக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கும் அவரே எனக்கு கற்பித்தார். ஒரு நாள் அவர், ஒரு மனுஷன் எதை மிகவும் அதிகமாய் விரும்புகிறானோ அதை குறித்து அதிகமாய் பேச பேசுகிறவனாயிருப்பான். நீ என்னை மிக அதிகமாக நேசிக்கிறவனாயிருந்தால் நீ என்னை குறித்தே மற்றவர்களிடம் அதிகமாய் பேசுவாய் என்று என்னிடம் கூறினார்.
அது முதல் என்னுடைய குடும்பத்தாருக்கும் என் சக மாணவர்களுக்கும் என் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் நான் கர்த்தரை குறித்து அறிவிக்கலானேன். நான் கர்த்தருடைய கிரியைகளில் பெருகி வந்தபோதும் அவர் என்னுடைய காரியங்களை மிக நேர்த்தியாக பொறுப்பேற்று கொண்டார். என் பட்டப்படிப்பை நான் வெற்றிகரமாக முடிக்க எனக்கு அவர் கிருபை செய்தார். அதைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பிற்காக நான் காத்திருந்தேன். ஒரு வணிக கப்பலில் வேலை கிடைக்க வேண்டுமென்றால் அதற்காக ஒரு நபர் ஏழு அல்லது எட்டு லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டும். நானோ கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். நீ என்னை எவ்விதமாய் நேசிக்கிறாயோ அதன் அடிப்படையிலேயே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் என்னில் அன்பு கூர்வாயாக என்று அவர் என்னிடம் கூறினார். வாரந்தோறும் சபையில் நடைபெறும் உபவாச ஜபங்களில் நான்கு மாதங்களாக நான் தவறாமல் பங்கு பெற்று தேவனை நேசித்து ஆராதித்து கொண்டும் ஜெபித்து கொண்டும் இருந்தேன். இந்நிலையில் ஒரு நாள் நான் என்னுடைய கல் கல்லூரிக்கு செல்ல நேர்ந்தது. அப்பொழுது என்னுடைய பேராசிரியர் ஒருவர் என்னிடம், ஒவ்வொரு வருடமும் ஒரு சரக்கு கப்பல் கம்பெனிக்கு இரண்டு பேரை சிபாரிசு செய்யும் அதிகாரம் எனக்கு உண்டு. இவ்வருடம் அவ்விருவரில் ஒரு ஒரு நபராக நான் உன்னை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று கூறினார். இப்படி அவர் கூறிக்கொண்டிருக்கையில் என்னுடைய சக மாணவர்கள் இருவர் ஒரு இருவர் அங்கு வந்தார்கள். இரண்டே வேலை வாய்ப்புகள் இருக்க அவற்றுக்காக மூவர் போட்டியிடுவது போன்ற சூழ்நிலை உருவாயிற்று. பேராசிரியர் என்னை தெரிந்து கொண்டதில் உறுதி உள்ளவராக இருந்தார். மற்ற இருவரும் தங்களுக்குள் கலந்தா கலந்தா கலந்தாயிருந்தார். மற்ற இருவரும் தங்களுக்குள் கலந்து ஆலோசித்து தங்களில் ஒருவரை தெரிந்து கொள்ளும்படி அவர்களிடம் அவர் கூறிவிட்டார். மன நிம்மதியுடன் வீடு திரும்பிய நான் வழக்கம்போல் அன்றிரவு ரெண்டு முப்பது மணிக்கு எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆனால் என்னால் தேவ சமூகத்தை அனுபவிக்க முடியவில்லை. நீ அந்த வேலை வாய்ப்பினை உன் சக மாணவனுக்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் என்னிடம் உரைத்தார். அதற்கு கீழ்ப்படிய மறுத்து நான் அவரிடம் த தர்க்கித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர், உன்னுடைய நண்பர்களின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்த நீயே அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு ஏன் தடையாயிருக்கிறாய்? என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று என்னிடம் கூறவே நான் அந்த வேலை வாய்ப்பை விட்டு கொடுக்க தீர்மானித்து என் பேராசிரியரிடம் அதை தெரியப்படுத்தினேன். இரண்டு நாட்கள் கழித்து அப்பேராசிரியர் என்னை அழைத்து, இந்த வருடத்திலிருந்து மூன்று பேரை சிபாரிசு செய்ய அந்த கம்பெனி எனக்கு அதிகாரம் கொடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது என்று மிகுந்த சந்தோஷத்தோடு என்னை என்னிடம் கூறினார். அதே சமயத்தில் என் கல்லூரியில் நடத்தப்பட்ட ஒரு நேர்முக தேர்விலும் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இவ்வாறு அமெரிக்க ஐக்கிய நாடுகளையும் இங்கிலாந்தையும் சேர்ந்து இரு இரு சரக்கு கப்பல் கம்பெனிகளிலிருந்து வந்து இரு வேலை வாய்ப்புகள் என் முன் இருந்தன. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு கம்பெனியின் எண்ணெய் கப்பல் ஒன்றில் பொறியியலாளராக பணியாற்றினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆவிக்குரியவளாக ஒரு பெண்ணை கர்த்தர் என் வாழ்க்கை துணையாக கொடுத்தார். மேலும் அவர் பிள்ளை ஒரு பிள்ளையையும் எங்களுக்கு ஈவாக தந்து எங்கள் குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வ ஆசீர்வதித்து வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்தில் நான் என் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு சோதனையானது என்னை இன்னும் அதிகமாக கர்த்தரோடு நெருங்கி ஐக்கியம் உள்ளவனாக மாற்றியது. ஒரு நாள் நான் வழக்கம் போல் கப்பலில் பணியாற்றி கொண்டிருந்த போதும் அக்கப்பல் ஈரானின் கடற்படையினால் கடத்தப்பட்டு அவர்களுடைய கடலோர பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அக்கப்பலில் நான் இருபத்தி நாலு பேர் இருந்தோம். பின்பு அக்டோபர் மாதத்தில் நாங்கள் விடுதலையாக்கப்பட்டோம். அந்த ஆறு மாத காலமும் எனக்கு ஒரு சிறைவாசம். ஆரம்பத்தில் ஓரிரு வாரங்கள் எங்கள் குடும்பத்தாரோடு எங்களுக்கு எவ்விதமாக தொடர்பு தொடர்பும் இல்லாதிருந்தது. நான் ஜீவனோடு இருக்கிறேனா இல்லையா என்று அறியாதவர்களாக என் வீட்டார் ஆழ்ந்த தூக்கத்தில் அமிழ் அமிழ்ந்திருந்தார்கள். ஆனாலும் நான் உங்களை திக்கவ திக்கற்றவர்களாக விடேன் என்று வாக்குரைத்தவர் என்னோடு இருந்தார். அந்த ஆறு மாத காலமும் மனிதரோடு தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் நான் இருந்த போதிலும் என்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எனது அருமை ஆண்டவராக இயேசுவோடு எனக்கு இருந்த ஐக்கியம் அதிகரித்தது. நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் என்னோடு இருந்த மற்ற அனைவரும் மரண பயத்தினால் பீதியடைந்திருந்தனர். என் உள்ளத்திலோ பூர்ண சமாதானம் நிலை கொண்டிருந்தது. அந்த நாட்கள் எனக்கு வீணானவைகளாக இருக்கவில்லை. மாறாக நான் மகா பரிசுத்தர்களோடு தனிப்பட்ட விதத்தில் ஆழ்ந்த நட்புறவு கொள்ளும் பொன்னான நாட்களாகவே அவை எனக்கு இருந்தன. அந்த இடுக்கமான காலங்கள் எனக்கு இனிமையான காலங்களாகவே இருந்தன. ஒன்றுக்கும் தகுதியில்லாத என்னை நீர் ஏன் இவ்வளவாய் நேசித்து ஆசீர்வதித்திருக்கிறீர் என்று ஒரு முறை நான் கர்த்தரிடத்தில் கேட்டபோது அவர், நீ இனிப்பு பதார்த்தங்களை வாங்கும்படி ஒரு இனி இனிப்பகத்திற்கு செல்லும் போதும் நீ ருசித்து பார்க்கும்படி அவற்றில் சில உனக்கு இலவசமாக கொடுப்பதைப் போல இப்பூமிக்குரிய நன்மைகளை நான் இலவசமாக உனக்கு கொடுத்திருக்கிறேன். அவற்றின் வாயிலாக நான் நல்லவர் என்பதை நீ ருசி ருசித்தறிகிறாய். ஆனால் அவைகளின் அதிக அதிமேன்மையானவைகளாகிய ஆவிக்குரிய நன்மைகளை பெற்று அனுபவிக்கும்படி நீ ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். அதாவது என் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்று எனக்கு உணர்த்தினார். கர்த்தர் இம்மட்டும் எனக்கு உண்மையுள்ளவராகவே என்னோட கூட இருக்கிறார். நானும் என் குடும்பத்தாரும் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக முடிவு பரியந்தமும் அவருக்குள் நிலைத்திருந்து நித்தியத்தில் அவரோடு கூட என்றென்றும் வாசம் பண்ண விரும்புகிறோம். சகோதரன் சாம் சோமன், கேரளா.